விஜய் தொலைக்காட்சியில் இப்போ புதுசாக ஒரு சீரியல் கனா கண்டேன் அடி அப்படின்ற ஒரு சீரியல், அந்த கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டை வந்து ரொம்பவே அழகாக காண்பிச்சிருப்பாங்க. ஸோ இந்த சீரியலில் லீட் ரோல் பண்ணுற chaitra அவர்கள் சமீபத்தில் பேட்டியில் வந்து சொல்லியிருந்தாங்க, இதுதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் தமிழ் ப்ராஜெக்ட், அதுவும் ப்ரைம் ஸ்லாட்டில் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது, ரொம்பவே சந்தோஷம் அப்படின்ட்டுருந்தாங்க. இதுக்கு முன்னாடி தெலுங்குல தான் வந்து அவங்க நடிச்சிருக்காங்க. அண்ட் தமிழில் இந்த சீரியல் தான் முதல் சீரியல். அண்ட் இவங்களுக்கு தமிழ் ரொம்பவே சரளமாகவே தெரியுது. ஆக்சுவலாக அவங்களுக்கு 6 மொழிகள் வந்து தெரியுமா. அவங்க வந்து பெங்களூர் தான், பட் ஆனால் வந்து தமிழ் படங்கள் மூலியமாக அவங்க அப்பா கூட இணைந்து தமிழ் படங்கள் பார்த்ததன் மூலியமாக தமிழ் வந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. படம் பார்க்குறதுல அவ்வளோ கிரேஸாக வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ், தெலுங்கு, இங்கிலீஷ், ஹிந்தி, அவங்களுடைய தாய்மொழி வந்து மராத்தி அப்படின்றதால மராத்தியும் வந்து தெரியும், கன்னடமும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு 6 மொழிகளும் எனக்கு தெரிந்தது தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழகாக அவங்களுடைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணாங்க. அண்ட் இந்த தமிழ் கனா கண்டேன் அடி ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஷூட்டிங் வந்து ரொம்பவே ஜாலியாக இருக்குது. எல்லாருமே அந்த ஏற்கனவே வந்து அந்த சீரியல் ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் தான், அங்கே இருக்கிறவங்களும் ரொம்பவே நட்பாக வந்து பேசுகிறது வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.